சீனு மாயா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லிங்கம் வந்து பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்ட சாரு மூணு பேரையும் வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு, நீங்கள் முதல்ல அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோனை போட்டு நாளைக்கு முதல்ல வீட்டுக்கு வர சொல்லுங்கள். அப்படி வர சமயத்தில் அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்ய சொல்லணும். சாருக்கு வந்து அங்கே பார்த்துருக்க மாப்பிள்ளை மூலமாகவே அங்கே ஒரு இடம் ஒன்று வந்து ஒரு 20 ஏக்கர் வச்சுருக்காப்புல நம்ம ரகுராம். அந்த இடத்த மட்டும் நம்ம வாங்கி சாரு பேரில் எழுதி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம எப்படியாவது விற்றுட்டோன்னா பல கோடி சொத்துக்கு அதிபதி ஆகிடலாம். அந்த வர்ற காசை வந்து நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டு சாருக்கும் வந்து எடுத்துக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அருமையான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்கங்கிறனால தான் நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்களா அந்த மாப்பிள்ளையை முதல்ல வந்து வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் லிங்கம் சொன்னோன்னே, சரி இது ரொம்ப அருமையான யோசனையாக இருக்குது, எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து பார்வதியும் பத்மாவும் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மணி வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. என்ன வழக்கத்தோட இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வழியிலேயே மறிச்சு, ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இல்லையே உங்கள் நடவடிக்கை பார்த்தாலே வந்து தெரியுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், சும்மா தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. கரெக்டாக வந்து மாயா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மாமா ஒரே யோசனையோடு இருக்கீங்க? இல்லை இந்த பாரு உன் அத்தையும் சரி இந்த பக்கம் பார்வதி ரெண்டு பேரையும் பாரு, அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சுருக்காங்க, அதனால தான் வந்து திருட்டு மொழி முழிச்சிட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் எனக்கு கூட வந்து சந்தேகமாக தான் இருக்குது, விடுங்க எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து தெரிய வரும்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே கரெக்டாக அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் சாரு கிட்ட வந்து ரகுராம் வந்து குணப்படுத்தணும்ல, அதுக்காக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் உள்ள 20 ஏக்கர் நிலத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை வந்து சாருவோட வந்து தேவையான வாழ்க்கைக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கேட்டோன்னே ரகுராம் வந்து உடனே சரி சாருவும் என் பொண்ணு மாதிரி தான், அதனால் அவளுக்கு அந்த நிலத்தை கொடுக்குறதுல எனக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ஓ அப்போ வந்து இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு மணியும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அது எப்படி எனக்கு தெரியாமல் வந்து நடக்கும் அப்படிங்கிறத இந்த நிலத்தை கைவிட விட்டு இந்த பக்கம் சாருக்கு நான் கொடுக்கவே விட மாட்டேன், அது என்ன மீறி எப்படி போகுதுன்னு நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாரு வந்து அந்த பக்கமாக நின்று கேட்குறத வந்து ஒட்டு கேட்குறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோடனே ஃபோன் பண்ணி இந்த பக்கம் மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் உங்களுக்கு விஷயம் தெரியல, நான் ஏற்கனவே இந்த மாதிரி வீட்டில் ஒருத்தி சாருங்கிறது தேவையில்லாமல் வந்து பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கால. ஆமாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேம்மா, நான் தான் இப்போ வந்து வெளியில் இருக்கேனே அப்படின்னு சொன்னாலும், சார் எனக்கு தெரியும் சார் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு, நான் கேட்டதை மட்டும் நீங்கள் எனக்காக அனுப்பி விடுங்க, மற்றது அந்த சாருக்கு என்ன நடக்கணுமோ அது தன்னால் நடக்கும், அவள் இந்த பக்கம் ஏமாற்றிக்கிட்டு இருக்க விஷயத்தை வந்து உண்மையாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சாரு வந்து என்ன அடப்பாவமே, சும்மா வந்து ஏதோ ஒரு ஆசைப்பட்டு வந்து ரகுராமை ஏமாற்றி இடத்த வாங்கலான்னு பார்த்தா இவன் என்னடான்னா இப்படி வந்து நமக்கு செய்கிறாளே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாரு போய் வந்து அப்படியே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து சத்தம் இல்லாமல் வராங்க ரூமுக்கு. வந்தோடனே இந்த பக்கம் சாரு தூங்கின நேரமாக பார்த்து இந்த மாயா மறைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வந்து இந்த பக்கம் சாருக்கு வந்து தடவி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த பக்கம் வந்து சாரு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து லிங்கமும் சரி இந்த பக்கம் பத்மா மாயா எல்லாருமே வந்து வராங்க ரூமுக்கு. வந்தோடனே இந்த பக்கம் சாரு வந்து சொல்கிறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு கொஞ்சம் பொறுமையாக இருமா, நிதானமாக இரு, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சாரு வந்து அப்போ மாயா தான் இந்த விஷயத்தை ஏதாவது செஞ்சிருப்பாளோ, அவள் பேசினதை நம்ம கேட்டும் வந்து சுதாரிப்பு இல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரொம்ப வந்து குழப்பத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே மாயா வந்து இங்கே பாரு நான் தான் சாரு, மாயா உன் கண்ணு முன்னாடி இந்த பக்கம் தான் வந்து நின்றுட்டு இருக்கேன், என்னை பார்த்தா தெரியுதாம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே எனக்கு வந்து ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து தடுமாறினோன்னே, அது அப்படி தான் இருக்குமா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து போனாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க, ஏய் சும்மா எதுக்கு வந்து நீ என்ன ஓவராக வந்து கொஞ்சோண்டு நடிக்க சொன்னால் நீ மாட்டுக்கு வந்து ஓவராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் விளாடாத சாரு அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் வந்து நிலத்தை அண்ணன் எழுதி தரேன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. ஐயோ அத்தை உங்களுக்கு புரியலையா, நான் வந்து நிஜம்லேயே தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் யாருமே என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொன்னவன் லிங்கம் என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் இந்த மாயா தான் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை வந்து ஏமாற்றி என்னமோ பண்ணிட்டு போயிட்டா போல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற, அவளுக்கு அந்த அளவுலாம் வந்து தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்வதி அப்படின்னு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்களா, முதல்ல வந்து என்னை எங்கேயாவது அழைச்சிட்டு போய் என்னை சரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க சாரு. மகாலிங்கம் வந்து செம கோவத்தில், என்னம்மா வந்து அந்த மாயா தான் காரணம்னு சொல்கிறேன்ல, விடு நான் அவளை போய் வந்து உண்டுலன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லிங்கம் வந்து கோவப்பட்டு போகிறாங்க. அப்பா அவகிட்ட போய் சண்டை போடுறதெல்லாம் அடுத்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வாங்க என்னை வந்து முதல்ல வெளியில் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்வதி பத்மாவும் வந்து சொல்கிறாங்க, என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து இப்படிலாம் வந்து சாருக்கிட்ட வந்து வம்புழுப்ப அப்படிங்கிறப்ப, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் வந்து எப்படி வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காளோ அதே மாதிரி தான் அவளுக்கு வந்து என்ன உதவி செஞ்சனோ அதே மாதிரியே உங்களுக்கும் வந்து கொஞ்சம் வேணா உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பார்வதி வந்து வேண்டாம், என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கோவப்பட்டோன்னே, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போகிறோம், அவள் செஞ்சாலும் செய்யக்கூடியவதான், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.